உங்கள் எல்லாரையும் ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரீட்டா ரெசிபீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ நலங்கு மாவு மட்டும் இல்லாமல் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இப்போ சேல் ஆகிட்டுருக்கு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான ரெசிபி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சிக்கன் பெரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் பெரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஜீரகம் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்ட பிறகு ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. லைட்டாக கீரி சேர்த்தா போதும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டும். அடுத்தது ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா கூழாகிற வரைக்கும் வதக்கிக்கணும். எப்போவுமே நான்வெஜ் எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கிட்ட பிறகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வதங்கின பிறகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அந்த இஞ்சி பூண்டு வந்து வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு அந்த மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த சிக்கனோட கலர் வந்துட்டு லைட்டாக மாறும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்ட பிறகு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா சிக்கன் இழுத்துக்கும். உப்பு சேர்த்துட்டு அடுத்தது வந்துட்டு அடுத்தது வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டுருங்க. சிக்கனோட நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். அதனால் ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்துட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க.
ரெண்டு விசில் போதும், சிக்கன் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்துடும். சரிங்களா? இப்போ நல்லா ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிட்ட பிறகு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பும் நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், திருப்பி கேஸை பற்ற வச்சுட்டு இந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா சுண்ட வைக்கணும். ஸோ தண்ணி நல்லா சுண்டின பிறகு கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் பெரட்டல், ரொம்ப ஈஸியாக ஆனால் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய சிக்கன் பெரட்டல் ரெடி.
ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.